MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது படு சுவாரஸ்யமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். கவிஞர் கண்ணதாசன். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் இயற்பெயர் முத்தையா. கடவுள் கண்ணன் மேல் கொண்ட பக்தியால் அவரின் தாசனாக கண்ணதாசன் என்று பெயரை மாற்றிக்கொண்டார். கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் கடவுள் கண்ணனுடனான உரிமை கோபத்தை, பிணக்கை தான் பாடிய சினிமா பாடல்களின் கதாநாயகர்களின் தன்மைக்குள், கதாநாயகர்களின் குணாதிசயங்களுக்குள் வெளிப்படுத்தியிருப்பார். அனைத்து ரசிகர்களும் பெரிய திரையில், அதாவது சினிமாவில் ஆர்ப்பரித்து ரசித்து கைதட்டி வரவேற்றார்கள். அந்த சாடல்கள், கடவுள் மீதான அந்த சாடல்கள் பிணக்கு போல் தோன்றினாலும் கண்ணனுடனான, கடவுளுடனான பிணைப்பை தான் காட்டியது. சரி நேயர்களே, கடவுளுடனான கண்ணதாசனின் அந்த உரிமையான பிணக்கு பாடல்கள் பற்றி இப்போது பார்க்கலாம். முதலில் குலமகள் ராதை. காதலர்களுக்குள் உள்ள புரிதலில் ஏற்பட்ட பிரிவில் நாயகன் பாடுகிறார், உன்னை சொல்லி குற்றம் இல்லை, என்னை சொல்லி குற்றமில்லை. இந்த பாடலில் ஒரு மனதை உறங்க வைத்தான், மறுமனதை தவிக்க விட்டான், இருவர் மீதும் குற்றமில்லை, இறைவன் மீது குற்றமடி என்று எழுதியிருப்பார். என ஹீரோ புரியாதவனா இருந்தா அதுக்கு கடவுள் என்ன செய்வாரு? அப்படியெல்லாம் எதிர்கேள்வி எழத்தான் செய்தது. கதையின் நாயகன் பாடுகிறார் என்று கவிஞர் சமாளித்தார். அடுத்து வானம்பாடி. இதுவும் கூட KV Mahadevan அவர்கள் இசையமைப்பில் வெளிவந்த படம். கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் சாக வேண்டும். ஆம் நேயர்களே, முதலில் கவிஞர் இப்படித்தான் எழுதியிருந்தார். DMS அவர்கள், கண்ணதாசன் ஐயா, கடவுளை நாம சாகச் சொல்வதா, வேண்டாம், வரிகளை மாற்றுங்கள் என்று பிடிவாதமாக பாட மறுத்தார். கண்ணதாசன் அவர்களும் கடவுள் மனிதனாக பிறக்க வேண்டும், அவன் காதலித்து வேதனையில் வாட வேண்டும் என்று மாற்றினார். அடுத்து வசந்த மாளிகை. இதுவும் கூட KV Mahadevan அவர்கள் இசையமைப்பில் வெளிவந்த படம்தான். குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் என்ற பாடலில் வரிகள் வரும். கண்களின் தண்டனை காட்சி வழி, காட்சியின் தண்டனை காதல் வழி, காதலின் தண்டனை கடவுள் வழி, கடவுளை தண்டிக்க என்ன வழி என்று எழுதியிருப்பார். கடவுளை நாம் தண்டிப்பதா என்றெல்லாம் கூட எதிர்ப்பு வந்தது. இது அந்த கதையின் நாயகன் தான் பாடுகிறார் என்று கூறி சமாளித்தார். அடுத்து நடிகர் திலகத்தின் நீதி திரைப்படம், MS Viswanathan அவர்கள் இசையமைப்பில் வெளிவந்த படம். நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம். இந்த பாடலில் கடவுள் என் வாழ்வில் கடன்காரர், கவலைகள் தீர்ந்தால் கடன் தீரும், ஏழைகள் வாழ்வில் விளையாடும் இறைவா நீ கூட குடிகாரன். இதில் MS Viswanathan அவர்கள் கேட்கத்தான் செய்தார். வழக்கம் போல கேட்டார், அடடா, கடவுள் கடன்காரரா, குடிகாரரா, என்னென்ன இது என்று கேட்க, இந்த படத்தின் நாயகன் சிவாஜி எனும் ராஜா கடவுள் மீது ஏற்பட்ட முழு விரக்தியில் ஒரு மனிதனாக தன்னை ஏற்க மறுத்த சமுதாயத்தின் மேல் ஏற்பட்ட அதிருப்தியில் பாடுவதாக சொல்லி சமாளித்தார்.
அடுத்து அவன்தான் மனிதன். இந்த படத்தின் இசையமைப்பும் MS Viswanathan அவர்கள். படத்தில் ஆட்டுவித்தால் யாரொருவர் ஆடாதாரே கண்ணா இந்த பாடலில் செழிப்பாக வாழ்ந்து படுநஷ்டத்தில் வீழ்ந்த நாயகன் பாடுகிறார். நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன் கண்ணா, நான் இருக்கும் நிலையில் உன்னை என்ன கேட்பேன், இன்னும் நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன் என்று எழுதியிருந்தார். விஸ்வநாதன் விடவில்லை. ஏட, நன்மை செய்து துன்பம் வாங்கும் உள்ளம் கேட்பேன், வாழ்ந்து கெட்ட நல்ல மனிதன் கடவுள்கிட்ட எதுக்குன்னே துன்பத்தை கேட்டு வாங்கணும்.
விசு, ஒரு மனுஷனை பண்படுத்துறது அவனுக்கு வர்ற சோகம் துன்பம் தாண்டா. காட்டுல தவம் இருக்கிற முனிவர்கள்லாம் கூட கடவுள்கிட்ட வழிய துன்பத்தை கேட்டு வாங்கியிருக்காங்கடா. இதெல்லாம் உனக்கு புரியுமா
என்று கூறி சமாளித்தார். அடுத்து நடிகர் திலகத்தின் கீழ்வானம் சிவக்கும் எனும் படம். இந்த படத்தின் இசையமைப்பும் MS Viswanathan அவர்கள், பாடியவர் DM Soundararajan அவர்கள். இந்த படத்தின் பாடலில் ஒரு பாட்டு, மகன் மருமகளின் திருமண நாளில் கண்டாக்டர் துவாரநாத்தாக வரும் சிவாஜி அவர்கள் வாழ்த்தும் ஒரு பாடல். இந்த படம் வெளிவந்த தருணங்களில் அனைத்து ஊர்களிலும் கல்யாண மண்டபங்களில் இந்த பாடல் ஒலித்தது. கதைப்படி இன்னும் ஓரிரு மாதங்களில் இறந்துவிடக்கூடிய மருமகளை வாழ்த்துதல் போன்று தனது ஆதங்கத்தை கொட்டியிருப்பார். இதன் முழு அர்த்தம் புரியாது இந்த பாடல் அனைத்து மண்டபங்களிலும் ஒளிபரப்பப்பட்டது. பாடல் இதுதான். மணமேடை கொண்ட மலர் போன்ற பெண்மை, மணவாளன் கையில் விளையாட்டு பொம்மை, விளையாட்டுக்கான வருகின்ற தெய்வம் விளையாடுமானால் எது வாழ்வில் உண்மை, மாலை நீ கட்டி வைத்து கொண்டு வந்த வேலை நீ எண்ணியதும் இல்லையம்மா நாளை என்று சோகமாக பாடியிருப்பார். சரி நேயர்களே, மீண்டும் ஒரு அற்புதமான சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.